Thalapathy Vijay அவர்களுடைய கோட் திரைப்படத்துல வந்து அப்டேட் வராதா வராதா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஏக்கமா ஏங்கிட்டு இருக்காங்க.
கடந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு அந்த முதல் மூன்று இடம் பிடிச்சவங்களுக்கு அதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக ஒரு பரிசளிப்பு விழா, அவங்களுக்கு ஒரு மீட் ஒன்று இருக்குது. எச் வினோத் தரப்பில் பக்கா ஸ்கிரிப்ட் ரெடி, நெல் ஜெயராமனுடைய கதையாக அது விவசாய அரசியல் பேச போகிறார். செய்தித்தாளில் வந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு.
லிங்குசாமி அவர்கள் அவர் கொடுத்த ஒரு சமீபத்தில் ஒரு நேர்காணல் தான் அதில் வந்து கமல்ஹாசன் மீது ஒரு குற்றம் சாட்டு வச்சார்.
விஸ்வரூபம் படத்துக்கும் தேசிய விருது கிடைச்சிது, வழக்கு எண்ணுக்கும் எங்களுடைய இதுக்கும் தேசிய விருது கிடைச்சது. அப்போ ஒரு புக்கே கொண்டு போய் லிங்குசாமியும் அவருடைய தம்பியும் கமலஹாசனை மீட் பண்ணும்பொழுது, சார் எங்கள் எங்கள் கம்பெனி திருப்பதி பெருசாக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஓகேன்ட்டாரு. அப்புறம் கமல் சாரே கூப்பிட்டு கன்னட நடிகர் ரமேஷ் அரவிந்த் டைரக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதை ஒன்று இருக்குது, இதை ஓகே பண்ணலாம் போது லிங்குசாமி அந்த கதையை கேட்டு எனக்கு திருப்தி இல்லை அப்படின்றாரு. அப்பயே நீங்கள் திருப்தி இல்லைன்னு ட்ராப் பண்ணியிருக்க வேண்டியது தானே.
தனுஷ் அவர்கள் அவர் இப்போ ஒரு கோடி ரூபா நிதி வந்து கொடுத்துருக்காங்க. கேள்வி என்ன கேட்குறாங்க அடுத்ததுன்னா, ஏன் இனியும் ரஜினிகாந்த் கொடுக்கல, ஏன் இனியும் அஜித் அவர்கள் கொடுக்கல?
இப்போது உதயநிதி ஆரம்பிச்சது வந்து ஆரம்பித்து வச்சாச்சு. இப்போ ஈகோ தான் ஒன்றுங்கிட்ட சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டாரு, நாம ஏன் கொடுக்கக்கூடாது? இன்றைக்கி வளர்ந்து கொண்டு வர வர ஒரு ஹீரோ அடுத்த ஒரு படம் இட்டு கொடுத்தனா அடுத்த படத்தில் சர்வசாதாரணமாக பத்து கோடி எனக்கு சம்பளம் கேட்கும்பொழுது ஒரு சாமானியன் ஒரு வெயிலில் ஒரு ஒரு ஏரி வேலை செய்கிறவன் அவனுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா அவனுடைய மனசுக்கு எப்படி இருக்கும் பாருங்க நீங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
தளபதி விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படத்துல வந்து அப்டேட் வராதா வராதா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஏக்கமாக ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து தளபதியிலேருந்து தலைவர் விஜய் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ரசிகர்கள் வந்து டிவிகேலேருந்து அப்டேட் வராதா இல்லை கோட்லேருந்து அப்டேட் வராதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டிவிகே ஒரு இடத்துல இருக்கட்டும் சார், ஏன்னா அது எப்படி தான் நீ கொஞ்ச நாட்கள் கழிந்து தான் அதுக்கான இதெல்லாம் வரும். முற்றிலும் சினிமாலேருந்து வந்ததுக்கு அப்புறமா தான்.
கொஞ்ச நாட்களில் இன்னும் ஒரு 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 நாளை ஒரு ஒரு வாரத்தில் ஒரு இது வரப்போகுது.
அவருடைய பர்த்டேக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு அவர்.
ஆஹ டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு போனதில் கொடுத்தாருங்களே ஒரு பரிசளிப்பு, அது மாதிரி ஒரு பெரிய கிராண்டாக ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு. அதே போல் அதான் ஒரு இது கூட சொல்லி இந்த விரைவில் உங்களை மீட் பண்ணுறேன் வாழ்த்து சொல்லிவிட்டு, கடந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு அந்த முதல் மூன்று இடம் பிடிச்சவங்களுக்கு அதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக ஒரு பரிசளிப்பு விழா, அவங்களுக்கு ஒரு மீட் ஒன்று இருக்குது. இதுதான் வெளிநா வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருக்கார், கோட் படப்பிடிப்பில். அது வந்த பிறகு எனக்கு கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து சென்னையில் ஒரு ரெண்டு மூணு காட்சிகள்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது, ஒரு பேட்ச் இது, அது விஜய் கலந்துக்க வேண்டியதில்லை, மற்ற ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய இன்னொரு மாபெரும் சந்திப்பு ஒன்று இருக்குது, அது விரைவில்.
அந்த சந்திப்பு வந்து இப்போ மாணவர்களுக்கு மட்டுமா சார், இதில் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு மாநாடே நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தகவலும் பரவிட்டு இருக்கே சார். அது அந்த அது எந்த
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியிடுற மாதிரி.
கோட் படத்தினுடைய ட்ரெய்லர், தளபதி அறுபத்தொம்போதுனுடைய டைட்டில், என்ன சொல்ல, அந்த டைட்டிலோட கூடிய ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா இமீடியட்டாக இந்த படம் முடிஞ்ச உடனே அந்த படத்திற்கான அறிவிப்பு வந்து ஆகஸ்ட் மாதம் தளபதி அறுபத்தொம்போது ஷூட்டிங் கிளம்பிடலாம் அப்படின்னு எச் வினோத் தரப்பில் பக்கா ஸ்கிரிப்ட் ரெடி. நம்ம கூட அதில் கூட ஒரு புது விஷயம் நம்ம நம்ம சேனலில் கூட பேசியிருந்தோம், இது ஜெல் நெல் ஜெயராமனுடைய கதையா, அது விவசாய அரசியல் பேச போகுது அப்படின்னு நம்ம ஒரு தரப்பில் விசாரிக்கும் போது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு.
பட் ஹெச் வினோத் அப்படிங்கிறது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் அப்போ கன்ஃபார்ம் தானே சார் thalapathy sixty nine?
கன் Confirm அது அதில் மாற்றம்
அப்போ அந்த கதை அப்படின்னு எடுக்கும்போது ஹெச் வினோத்தோடைய அந்த படங்களில் வந்து ஒரு சில அரசியல் இது கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு இதை வந்து ஜேர்னல் டச் பண்ணி தான் வந்து வெளியே கொண்டு வருவார். அது ஒரு நல்ல ஒரு பாயிண்டோட அந்த மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி கொண்டு வருவார். ஸோ இந்த படத்துலையும் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கைக்கான ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் மாதிரி ஒன்று அரசியல் இருக்குமா சார்?
இல்லை. இல்லை, நான் கூட முதல்ல கேள்விப்படும் ஒரு முழு அரசியல் கதையாக அது இருக்குமோ அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு சதுரங்க வேட்டை, அப்புறம் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று, துணிவு மாதிரியான ஒரு நிகழ்கால அல்லது நடந்த சம்பவத்தை, பரபரப்பான ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அதில் கொஞ்சம் அரசியல் இருக்குது, ஒரு முழு அரசியல் இல்லாமல் அரசியலும் இருக்குது. அதே சமயம் இது முழுக்க ஒரு விஜய் படமாகவும் கொண்டாட்டமான ஒரு படமாகவும் இருக்கணும். விஜய்க்கு ஒரு ஆசை, கதை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையாக இருக்கணும். ஒரு நடந்த ஒரு சம்பவத்தினுடைய கதையை வந்து திரைக்கதையாக மாற்றிருக்காரு எச் வினோத். எச் வினோத் தான் ஓகே பண்ணது அவர். அதனால் இந்த படம் ஒரு முழு அரசியல் பேசக்கூடிய ஒரு நெல் ஜெயராமனுடைய கதை அல்லது வந்து ஒரு விவசாயிகள் தற்கொலையை பேசக்கூடிய கதை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொந்தமாக இது கடைசி படம், ஒரு கருத்து இருக்கும். அதே சமயம் ஃபேன்ஸ் வந்து ஒரு கொண்டாட்டமாக இது. ஏன்னா வந்து அறுபத்தி ஒன்பது தன்னுடைய சினிமாவுடைய கடைசி படம், எதிர்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவர் நகர ஆரம்பிச்சிடறாரு. அதில் இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது உண்மை.
ஒரு பக்கம் தளபதி விஜய் ரசிகர்களுக்கு எப்படியோ இந்த அப்டேட் வந்து ஒரு சந்தோஷம் கொடுக்குற விதமாக இருந்தாலும், இந்த பக்கம் எஸ்டிஆர் அவருடைய அடுத்த படம், அதாவது str forty eight வந்து ஒரு கிடப்பிலேயே போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அப்டேட்டும் வர மாட்டேது, இல்லை அந்த படம் வந்து உண்மையில நடக்குதா இல்லை ட்ராப்பா அப்படின்னு பல தரப்புலேருந்தும் பல விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கூட சமீபத்தில் சிம்பு அவர்களுக்கு வந்து அந்த ரெட் கார்டு கொடுத்த அந்த ஒரு விஷயம் வந்து அதிகமாக பெரும்பாலும் சினிமா சைடு வந்து பேசிட்டு இருந்தாங்க. அது மெயின் அப்போ வந்து தக் லைஃப் படத்தில் மணிரத்னமுடைய படத்தில் நடிக்கிறாரு, கமல்ஹாசன் கூட சேர்ந்து நடிக்கிறாரு. ஸோ இப்போ சிம்புனால அந்த படத்துக்கு எதனாவது பிரச்சனைகள் வருமா சார்?
சிம்புனாலே பிரச்சனைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்ன எந்த மூலையில் தான் அது ரொம்ப காலமாக இருக்குது. சிம்புவே வெறுத்து போயிருப்பார், ஏன் ஏன் என்னை போட்டு இது மாதிரி இது பண்ணுறீங்கன்னு சொல்லியாச்சு. வந்து அன்பானவன் அடங்காதவன் அசாதரா அசராதவன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம். அவர் மைக்கேல் ராயப்பனுக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்படியே வந்து வெந்து தணிந்தது காடு பண்ணார். அதன் பிறகு தேசிங்கு பெரியசாமி ரஜினிக்காக வைத்திருந்த கதை ரொம்ப நாள் ஒரு வருஷமாக ட்ராவல் ஆகி திரும்ப அதை பண்ண முடியாது, ரஜினியை வந்து நீங்கள் வேறு ஹீரோ வச்சு பண்ணிக்கங்க தம்பி அப்படின்னு அவர் அமைச்சிட்டார். அது காரணம் என்ன, தேசிங் பெரியசாமி இவ்வளோ பெரிய குருவித்தல்ல பணங்கா வச்ச மாதிரி ஆகிடுமோ நமக்கு அப்படின்னு அவர் பார்த்து அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்கும், அவருடைய ரேஞ்சுக்கு அவருடைய இதுக்கு சரியாக வருமா அப்படின்னு ஏதோ ஒரு அவர் கணக்கு பண்ணி பார்த்து, இல்லை நீங்கள் கிளம்பிடுங்க வேறு யாராவது கூட வச்சு பண்ணுங்க அப்படின்னு ஒரு க்ரீன் சிக்னல் காட்டியாச்சு. அது அப்படியே வந்து ஐஸ்வரி கணேஷ் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் உள்ளே வந்து அங்கேருந்து கலைப்புலி தானுக்கு வந்து கடைசியில் கமலஹாசனுக்கு வந்தபோது என்னென்னா, இந்த படம் வந்து ரஜினி பண்ணாதது கமலை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லி தேசிங் பெரியசாமி அமைச்சிருக்காங்க. கமல் கேட்டிருக்காரு வந்து, இந்த கதை யாருக்கு பண்ணால் நல்லா இருக்குன்னு, நீங்கள் கூட நடிக்கலாம் சார், சரி நான் நடிக்கலைங்க வேறு யாரும் நடித்தா நல்லா இருக்கும், சிம்பு நடித்தா நல்லா இருக்கும், ஓகே சிம்பு நம்ம படத்தில் நம்ம கம்பெனியில் பண்ணிட்டோம், நீங்கள் சிம்புக்கு சொல்லுங்கள் அப்படின்னு ஓகே பண்ணியிருக்காரு வந்து. இதுதான் நடந்த ஒரு விஷயம் வந்து.
அவர் சிம்பு ஓகே பண்ணிட்டாரு. ஆனா கமலை ஒருத்தர் ஆல்ரெடி ஓகே பண்ணி வச்சு அப் இப்போ கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு அது குற்றம் சாட்டாவே வந்திருக்கு சார். யாரை பத்தி கேட்குறேன்னா லிங்குசாமி அவர்கள். அவர் கொடுத்த ஒரு சமீபத்தில் ஒரு நேர்காணல் தான் வந்து அதுல வந்து கமல்ஹாசன் மீது ஒரு குற்றம் சாட்டு ஒன்று வச்சார். ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணவே இல்லை, இத்தனை வருஷமா வந்து சுத்தமா அந்த கான்டாக்டே இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ப்ரொடியூஸ் கவுன்சில்ல இருந்து இப்போ கமல் மே சைடும் பேசுறதுக்கு எல்லாம் அந்த ஒரு இது போயிட்டு இருந்தது சார். அது எந்த நிலவரத்துல சார் இருக்கு இப்போ?
இல்லை எனக்கு என்னென்னா, இது உண்மையாக நீங்கள் யதார்த்தமான ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்கணும். நீங்கள் இந்த உத்தம வில்லன் சமயத்தில், அதாவது லிங்குசாமி தரப்பில் என்ன சொல்கிறாங்க, விஸ்வரூபம் படத்துக்கும் தேசிய விருது கிடச்சிது, வழக்கு எண்ணுக்கும் எங்களுடைய இதுக்கும் தேசிய விருது கிடச்சிது. அப்போ ஒரு புக்கே கொண்டு போய் லிங்குசாமி அவருடைய தம்பியும் கமலஹாசனை மீட் பண்ணும்போது, சார் எங்கள் ப எங்கள் கம்பெனி திருப்பதி பெருசாக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஓகேன்ட்டார். அதில் உருவானது தான் வந்து ஒரு கதையை ரெடி பண்ணி போய் நாங்கள் கொடுத்தோம். இந்த கதை பண்ணலாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளில் வந்து வேணாங்க, இது ரொம்ப கமர்ஷியலாக இருக்குது அப்படின்போது அங்கே நாங்கள் மலையாளத்து திருஷ்யம் படம் பார்க்குறோம், அதை சார் நீங்கள் பண்ணுங்க அப்படின்போது, இல்லை இது வந்து வேறு ஹீரோ பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு ராஜகிரண் மாதிரி ஒரு சரத்குமார் மாதிரி பண்ணாலும் இது வேணாங்கன்னு ஒன்று. திடீர்னு பார்த்தா பாபநாசன் ஒரு அறிவிப்பு வருது, எங்களுக்கு ஷாக் ஆகிடுது. மறுபடியும் போய் சொல்கிறப்போ மறுபடியும் ஒரு கதையை சொல்கிறோம், அந்த கதையும் வந்து ரிஜெக்ட் ஆகுது. அப்புறம் கமல் சாரே கூப்பிட்டு இது மாதிரி கன்னட நடிகர் ரமேஷ் அரவிந்த் டைரக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதை ஒன்று இருக்குது, இதை ஓகே பண்ணலான்னு போது லிங்குசாமி அந்த கதையை கேட்டு எனக்கு திருப்தி இல்லை அப்படின்றார். அப்பயே நீங்கள் திருப்தி இல்லைன்னு ட்ராப் பண்ணியிருக்க வேண்டியது தானே. அதை ஒரு கதை கேட்கும்போது நீங்கள் ஒரு கிரியேட்டர் சார், நீங்கள் வந்து ஒரு டைரக்டரு, நான் ஒரு நடிகர், நான் சொல்கிறேன், நான் நான் என்ன தான் அனுபவசாலியாக இருந்தால் கூட ஒரு சார் சார் இது சரி வருமா, இது வேணாங்க, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் கதை சரி வராதுன்னு சொல்லி அதை இழுத்து போய் அதில் ப பல பஞ்சாயத்துகளாகி லிங்குசாமி தரப்பில் என்ன சொல்கிறாங்க, ஓவர்சீஸ் எஃப்எம்எஸ் ரைட்ஸ் வந்து கமலஹாசனே வச்சுருந்தார், இந்த படம் ரிலீஸ் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதை விற்றுட்டார், அங்கே அங்கே ரிலீஸ் ஆன பிறகு இதனுடைய இது தெரிஞ்சு போச்சு, ரிசல்ட்டு சுத்தமாக எங்கள் அதனால் அடி வாங்கி போச்சு, யாருமே வாங்குறதுக்கு இல்லை, அதனால தான் எங்கள் கம்பெனி லாஸ் ஆகி போச்சு. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ காலம் கழித்து எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்றீங்க, அப்போ கொடுத்த வாக்குறுதிக்காக பண்ணி கொடுங்கன்றீங்க. இப்போ சாதாரண ஒரு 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 நீங்கள் கமலஹாசனை விட்டுருங்க வந்து, இப்போ உங்களுக்கு எங்களுக்குமான ஒரு பிரச்சனையாக கூட எடுத்துங்க.
நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன், கிஷோர் எனக்கு வந்து அப்போ ஒரு இது கொடுத்தீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்கள் பணம் பண்ணி கொடுங்கன்றீங்க, நீங்கள் ஏதோ ஒரு சாக்கு சொல்கிறீங்க, நான் கோபத்தில் போய் மீடியாவில் பேச ஆரம்பிக்கிறேன், மீடியாவில் அதை பெரிய விஷயமாக்குறேன், உங்களுக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசுக்குள்ளே வந்து ஒரு ஈகோ ஒன்று வந்துடும் இல்லைங்களா?
அதாவது அது அந்த ரெண்டு பேத்துக்குள்ளேயே பர்சனலாக பேசி முடிச்சிருக்க வேண்டியதை வந்து மீடியா கிட்ட போகும்போது தான்
ஆமாம், மீடியா கிட்ட போகும்போது அது யாராவது சாதாரண நபர்களாக இருந்தால் கூட, இப்போ நீங்கள் வந்து கால் ஷீட் கொடுத்துறீங்க, ஒரு இது ஒரு விவாதத்துக்கு வச்சு பண்ணீங்க, எனக்கு கொடுத்துட்றீங்க, கொடுத்த பிறகு நீங்கள் என்னை வச்சு செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? இயல்பான ஒரு குணம் வந்து அது எப்படி நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்னு நாங்கள் லிங்குசாமி தரப்பில் கேட்கும்போது எங்களுக்கு அப்போ என்ன இவங்களுடைய நோக்கம், பணம் கேட்குறீங்களான்னு நான் கேட்டேன். நான் வந்து கமலஹாசன்கிட்ட, இல்லைங்க பணம் கேட்கல, படம் தான் கேட்குறோம் அப்படின்போது இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ரெண்டாவது அவங்களுக்குள்ள ஒரு அறைக்குள் பேசுனதில் எது உண்மைன்னு தெரியல. ஒரு அறைக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே ஏதாவது ஒன்றுத்தில் நடந்திருக்கு இல்லைங்களா, அந்த பேச்சினுடைய முழுமை என்னன்னு தெரியல, இது எப்படி சாத்தியமாகணும்னு தெரியல. வந்து இன்னைக்கு
சார் சாத்தியம்னு சொல்லும் போது தான் அன்னைக்கு லிங்குசாமி அவர்கள் போட்ட கான்ட்ராக்ட்ல வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு கமல்ஹாசன் அவருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது வேற. முக்கியமாக விக்ரம் படத்துக்கு அப்புறமா டோட்டலாக வேற. அவர் இந்தியன் டூ படத்துக்கு அவருடைய சேலரி வந்து நூறு கோடி தாண்டி போயிருச்சு, கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி அந்த அளவுக்கு சொல்றாங்க. ஸோ அந்த திரைப்படத்தோட அன்னைக்கு இருக்க பட்ஜெட் வந்து இன்னைக்கு கமல் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணுவாரா சார்? அது மாதிரி
இல்லை நல்ல கேள்வி. நீங்கள் சொல்கிற மாதிரி அன்றைக்கி இருந்த பட்ஜெட் வேறு, அன்றைக்கி இருந்த கமலஹாசனுடைய மார்க்கெட் வேல்யூ வேறு, விக்ரமுக்கு பிறகு வேறு. இந்த படத்தை லிங்குசாமி தான் நான் தான் டைரக்ட் பண்ணுறேன்னு பண்ணுவேன்னு அடம் பிடிச்சா லிங்குசாமிக்கான ஒரு வேல்யூன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. தி வாரியர்னு ஒரு படம் எடுத்தார், வந்ததும் தெரியல. இதெல்லாம் இவ்வளோ கேள்வி கேட்குது. சினிமா அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா படங்கள் ஒரு பக்கம் வந்து அமரன் ஒரு படம் வந்து ப்ரொடக்ஷன் அது ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. அப்புறம் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தக் லைஃப் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரஞ்சித் படம் வேறு பண்ண போகிறாங்க, பாரஞ்சித் படம், அது வந்து ஓகே வந்து ஒரு பக்கம் இருக்குது. இப்படியா இருக்கும் பொழுது இதுக்குள்ளே இவங்க எப்படி உள்ளே போவாங்க? இதை ராஜ்கமல் பண்ணுமா? ராஜ்கமலும் திருப்பதி பிரசனம் பண்ணுவாங்களா? இதை ஓகே பண்ணுவாரா? எந்த மாதிரியான கதை உள்ளே வரும்? சினிமா இன்றைக்கி வந்து சார் என்கிட்ட ஒரு நபர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னது என்னென்னா, ஒரு ப்ரொடியூசர், சார் நீங்கள் பாட்டு விமர்சனம் பேசிடுறீங்க, பாட்டுன்னு பேசிடுறீங்க, இந்த படம் ஓடலை, மஞ்சுமல் பாய்ஸ் தான் ஓடுது, அது ஓடுது, இது ஓடுதுன்னு. உண்மையிலே ஆயிரம் கதையோடு இங்கே இருக்காங்க சார், அவ்வளோ ப்ரொ அந்த அளவுக்கு ப்ரொடியூசர் கிடையாது அப்படின்றாப்புல. உண்மை அதுதான். ஆயிரம் கதை இருக்குது சார், நல்ல கதை இருக்குது. உண்மையிலே சாலை கிராமத்துலேயும் வளசரவாக்கத்துலேயும் ஒரு ஐநூறு பேர் கதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் எங்கே சார்னு கேட்குறேன். எங்கேயாவது தப்பி வர ப்ரொடியூசரை வந்து இந்த தப்பு செடின்னு வாங்க தெரியுங்களா, வயலில் வந்து தப்பு செடியாக முளைச்சிருக்கும், ஒரு காராமணி செடியோ அல்லது இதுவோ, அது மாதிரி தப்பி வர ஏதாவது ப்ரொடியூசர் கூட யாரையாவது ஈரத்துணி போட்டு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி அவங்கள வந்து ஒரு வழி பண்ணி தப்பான ஒரு படம் எடுத்து ஒரு ரிலீஸ் பண்ணி அது உதயம் தேட்டர்லேயும் கமலா தேட்டர்லேயும் வந்து அந்த முதல் ஷோவில் கதை ஆரம்பித்து அப்புறமா தான் தெரிய ஆரம்பிக்குது, ஐயோ இது வேண்டாம். இது மாதிரி வர்றவங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி நீங்கள் அமுச்சிட்டிங்கன்னா எங்கேருந்து உங்களுக்கு ப்ரொடியூசர் வருவாங்க? வந்து அவர் கேட்டது நியாயமான ஒரு விஷயம். சினிமா அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு கார்பரேட் நிறுவனங்களே வந்து பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணும்போது தடுமாறிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை ஆகிடுச்சு. நீங்கள் யாரும் புது ப்ரொடியூசர் வந்து வரத்துக்கான இதுவும் கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் போய் எனக்கு ஒரு அப்போ கொடுத்தீங்களே வாக்குறுதியில் ஒரு படம் பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு ஒரு அனுபவசாலி உல சினிமாவை கரைத்து குடித்த ஒரு நபரை போய் நீங்கள் மீ நீங்கள் சொன்ன மாதிரி மீடியா கிட்ட இதை கொண்டு போய் இருக்கக்கூடாது.
ஏதோ ஒன்று நமக்குள்ளே பேசணும். மீடியா கிட்ட பேசும்பொழுது என்ன ஆகிடும், ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு ஈகோன்ற ஒரு ப்ராப்ளம் வரும்போது கமலஹாசன் மாதிரியான ஒரு நபருக்கு கண்டிப்பாக வந்தே தீருங்க. அது
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஞானவேல்ராஜ் அந்த அமீர் இஷ்யூ கூட இதான் சார் நினைச்சேன். ஏன்னா ரொம்ப வருஷமா அந்த பருத்தி வீரன் விஷயம் வந்து அவங்களுக்குள்ள தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஞானவேல் ராஜா வந்து மீடியா முன்னாடி பேசும்போது தான் அமீர் தரப்புல இருந்து அவங்களோட நியாயத்தை வந்து சொன்னாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நியூஸும் நம்ம இப்படி தான் வந்து கேள்விப்பட்டோம்.
உண்மைதான். நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஒரு நீங்கள் மீடியா ஒரு இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா அப்படியே ஜக்குன்னு அப்படியே பரவ ஆரம்பிக்குது. வந்து எந்த கண்டென்ட் எது கிடைக்காதான்ற மாதிரி இருக்கும்பொழுது ரெண்டு தரப்புக்கு தான் பாதிப்பு வந்து. அதனால தான் வந்து ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு சினிமாவாகட்டும், ஒரு பிரச்சனையாகட்டும் பேசி தீர்த்துக்கலான்றாங்க இல்லைங்களா? இதுதான் வந்து எதுவும் பேசி ஒன் டு ஒன்று. நீங்கள் கமலஹாசன் ஒரு சமயம் இவங்க வந்து நாங்கள் பே அவர் வந்து எட்டாவது இடத்துல இருக்காரு, அவர் பிடிக்காத இடத்துல இருக்கார் அப்படின்னா கூட வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் பேசி அவர் மீட் பண்ணி அதை முடிச்சிருக்கலாம். வந்து அந்த பிரச்சனையை வந்து கொடுத்த வாக்குறுதி எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் ஏன் திரும்ப வந்து கேட்குறாரு, திரும்ப அந்த பிரச்சனை தான் வந்திருக்குது. ஸோ ஒரு தமிழ் தக் லைஃப் படம் முடிச்சுட்டு வந்துட்டார்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. ஒரு திரையரங்கினுடைய தந்தையாக இருந்த டி ராமானுஜம் அவர்களுடைய ஒரு விழாவில் இன்றைக்கி கலந்துக்கிறார் கமலஹாசன். இந்த பிரச்சனை வந்து சரி கமலஹாசன் லிங்குசாமிக்கான பிரச்சனை இது. இது அவங்களுக்குள்ள தான். ஏன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லும்போது அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், என்ன உண்மையாக படம் பண்ணி தர போகிறாரா, பணம் கொடுக்க போகிறாரா அப்படின்ட்டு அவர் சொன்னால் தான் உண்டு.
இப்போ இந்த பிரச்சனை வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் அங்கே வரும்போது அவங்க சைடு ஆஃப் சப்போர்ட் வந்து எங்கே சார் இருக்கும்? ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக அதில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு டிசிஷன் ஒன்று எடுப்பாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட ஒரு இது, அது இப்போ வந்து ஏன் இழுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அங்கே ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து அங்கே இருக்க அந்த அதிகாரிகள் வந்து யார் பக்கம் சார் கரெக்டாக இருப்பாங்க?
கமலஹாசன் பக்கம் தான் இருப்பாங்க. ஒரு வலிமையான ஒரு நபர்கிட்ட தான் நாங்கள் இருப்பாங்க சினிமாவில் வந்து. அதுதானே வந்து உங்களுக்கு அதான் கவுன்சிலாக இருந்தால் கூட ப்ரொடியூசர் கவுன்சில் இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் ஒருத்தர் வருத்தப்பட்டார் வந்து. ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஒரு சில ராமநாராயணன் ராமநாராயணன் மறைந்த ராமநாராயணன் அவர்கள் இருக்கும்பொழுது ஒரு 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 சட்டம் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. சட்டம்னா அவங்களுக்குள்ளே வந்து இந்த புதுசாக படம் தயாரிக்கிறவங்களுக்கு ஒரு கைடு பண்ண ஆள் இல்லை, அவங்களுக்கு அனுபவம் இல்லை, அவங்களுக்காக வந்து ஒரு பயிற்சி பட்டுற மாதிரியா அல்லது ஒரு ட்ரைனிங் மாதிரி ஒரு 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 மாதமோ ரெண்டு மாதமோ இதுதாங்க சினிமா, இவ்வளோ தான் பட்ஜெட்டு, இதுதான் இது, இருபத்தி நாலு கிராஃப்டில் இவ்வளோ தான் சம்பளம், இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வந்து களத்தில் இறக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. வந்து ஒரு புதுசாக நீங்கள் உறுப்பினர் ஆகணும், ஒரு படம் பண்ணணும்னா மூணு லட்ச ரூபா கட்டணும். கட்டினோடனே உங்களுக்கு வந்து ஐநூற்றி ஒன்று கார்டு நம்பர் கொடுத்துடோடனே நீங்கள் போய் என்ன ஏதுன்னே தெரியாமல் படம் எடுக்கும்போது தான் கடைசி நேரத்தில் வரக்கூடிய சிக்கல் தான் வந்து. இதை நீங்கள் அருணாச்சலம் படத்தை தான் உதாரணமாக எடுத்துக்கணும். வந்து அதனுடைய ஒன்லைனை தான் வந்து ஒரு அப்பா வந்து ஒரு பெரும் சொத்தை வந்து மகனுக்கு எழுதி வச்சுருக்காரு. நீ தான தர்மமும் எதுவும் பண்ணக்கூடாது, ஆனால் செலவழிக்கணும் அப்படின்னு என்னென்னவோ செலவழித்து பார்ப்பாங்க. அது பா காசு செலவாகாது. படம் எடுறான் போது மொத்த காசு செலவாயிடும் வந்து.
அதுதான் அதே போல் தான் இப்போ இருக்கிற நிலைமை நிலைமை வந்து யார் என்ன இவங்களுக்கெல்லாம் என்ன அனுபவம் இருக்குது, இந்த டைரக்டர் சரியான ஆளா, இவருக்கு உண்மையாக திறமை இருக்குதா, சினிமா எடுக்கிறதுக்கு இப்போ சாத்தியமா, எந்த கனவோடு இவங்க வராங்க. இன்றைக்கி சினிமாவே மாறி போயிருக்குது சார். ஃபோனில் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியை முழுசாக பார்க்க முடியல இன்றைக்கி இருக்கிற ஒரு டூ கிட்ஸ்க்கு. அதுக்குள்ளே ஒரு முப்பது தள்ளுறான் அவன். இதை மீறி நீங்கள் தேட்டர் கொண்டு வரோம் அப்படின் பொழுது எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் தேட்டரில் கொடுக்கணும்? வந்து ஒரு பிக் ஸ்க்ரீனுக்கு வந்து அவனை கொண்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார வைக்கணும், மூணு மணி நேரம் உட்கார வைக்கணும், இது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம். அது சினிமா அதை நோக்கி போயிட்டுருக்குது, முன்ன மாதிரி கிடையாது. வந்து இப்போ இவர் கூட திருப்பூர் சுப்பிரமணியம் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்து நல்லா இருந்தது. அது ரீ ரிலீஸை பற்றி சொல்லியிருந்தார். ஏங்க ரீ ரிலீஸ் அந்த காலத்துலேயே வந்துடுச்சுங்கண்ணா. நாங்கள்லாம் கர்ணன் எடுத்து ஓட்டியிருக்கோம், படகோட்டி எடுத்து திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி காசு சம்பாரிச்சிருக்கிறோம். அதையெல்லாம் மீறி இன்றைக்கி சினிமாவை கொண்டு வரது பெரிய விஷயமா இருக்குது. அப்போ இந்த படம்லாம் அவனுக்கு பிடிக்கலன்னு வந்தால் கில்லி மாதிரியான படங்களை வந்து ஓட வைக்கிறான்னா அவன் எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கிறான். மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுது ஓடுதுன்னா அது தேவைப்படுது. நீ கண்டென்ட்டை கொடுக்கணும். சினிமா பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், தேட்டர் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன், நீ சரியான படத்தை குடியா அப்படின்ற இடத்துல இருக்கிறான் பொழுது இந்த படங்கள் நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு ஏழு எட்டு படங்கள் வருது. இந்த படங்கள் அவங்களுக்கு தெரியவே தெரியாதா? யார் உள்ளே வருவாங்க? நீங்கள் பெரிய முகம் தெரியக்கூடிய ஒரு ஹீரோவை போட்டு படம் எடுத்தாலே வந்து உள்ள தேட்டர் உள்ள வரமாட்டேன்றான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எந்த நம்பிக்கையில் நீங்கள் படம் எடுக்க வரீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. வந்து
சார், நேர்காணலோட இறுதி கேள்வியாக, நடிகர் கட்டட பணிகள் அந்த இது வந்து ரொம்ப நாளாகவே நடிகர் சங்கத்துடைய கட்டட பணிகள் வந்து ரொம்ப நாளாக ஒரு பஞ்சாயத்து போயிட்டே இருந்துச்சு. அதில் இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்து நன்கொடைகள் கொடுத்துட்டே இருந்தாங்க. விஜய் அவர்கள் கொடுத்தாங்க,
சிவகார்த்திகேயன் கொடுக்க
சிவகார்த்திகேயன் கொடுத்தாங்க, இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதில் இப்போ வந்து நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு இன்னொரு நடிகரோட பேரும் வந்துருச்சு, அவரும் கொடுத்துட்டாரு. யாரை பற்றி சொல்றேன்னா தனுஷ் அவர்கள். அவர் இப்போ ஒரு கோடி ரூபா நிதி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்க அடுத்ததுன்னா, ஏன் இனியும் ரஜினிகாந்த் கொடுக்கல, ஏன் இனியும் அஜித் அவர்கள் கொடுக்கல? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஆக்சுவலாக அந்த டாப் ஹீரோஸ் லிஸ்ட்லேயே வந்து மிஸ்ஸிங், அந்த இதில் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
விஜயகாந்த் சமயத்திலே இந்த பிரச்சனை இப்படி தான் பேசப்பட்டது. வந்து விஜயகாந்த்லாம் வந்து ஏங்க போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி இந்த காசை மக்கள்கிட்ட கேட்குறத விட அவன் புதுவெளியிலேருந்து கேட்குற கேள்வி எப்படியா இருக்கும்? ஏன் நீங்கள் வந்து உங்ககிட்ட எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்க, உங்களால் இந்த கடனை அடைக்க முடியாதா அப்படின்ற கேள்வி இருக்கும். அதனால் வந்து ஆளாளுக்கு ஒரு க உங்களால் உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. விஜயகாந்த் கூட அது இருக்கலை. இப்போ நீங்கள் எல்லாரும் இதை எல்லாருடைய பங்களிப்போம். ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு அவர் ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கட்டுங்க, அந்த ரேஞ்சுக்கு வந்தாங்க அவங்க. அவருடைய பங்களிப்பும் இருக்கணும், ஒரு துணை நடிகருடைய பங்களிப்பும் அதில் இருக்கணும். அவங்கள போட்டு நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாரு, அந்த ஒரு நாள் கூலியை நீ கொடுக்கணுன்னா கட்டாயம் கிடையாது. ஐம்பது ரூபா கொடுங்க, நூறுரூவா கொடுங்க, அவர் ஒரு பெரிய காசு கிடையாது. இப்போ கோடிகளில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு இது. ஆனால் யாருமே ஒத்து வரலைங்க. அது ஒத்து வராத பொழுது தான் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னும் பொழுது எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும்னு விஜயகாந்த் அப்போ தான் ஒரு முடிவுக்கு பண்ணார். நீங்கள் கொடுக்கல, ஒரு நிதி கொடுக்கலன்னு கேட்குற ஒரு கட்டணம், நமக்கான கட்டடத்துக்கு நீங்கள் காசு கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா கலை நிகழ்ச்சிக்கு எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும்னு எல்லாரும் வர சொன்னது அதுக்காக தான். இப்போது உதயநிதி ஆரம்பிச்சது வந்து ஆரம்பித்து வச்சாச்சு. இப்போ கூட அது ஒரு ஈகோ தான் ஒன்றும் கேட்டால் சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டாரு, நாம ஏன் கொடுக்கக்கூடாது? அங்கே வர பிரச்சனை தான் வந்து என்னென்னா நாற்பத்தெட்டு கோடி ஏதோ தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் அதை முடிக்கிறதுக்கு. அது செந்தில் தான் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு காட்டமான ஒரு இது இது பண்ணார். திரும்பவும் போய் ஒரு நட்சத்திர கிரிக்கெட்டு, திரும்பவும் போய் ஒரு கலை நிகழ்ச்சின்னு போய் மக்கள்கிட்ட கையாந்தாதீங்க, அவ்வளோ பேருக்கும் அவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் நினச்சா கொடுக்கலாம் அப்படின்னு. திரும்பவும் ஒரு பொதுமக்களுடைய நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது நீங்கள் மீடியாக்கள் பேசப்படுற ஒரு விஷயம் வந்து இரநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி, இதெல்லாம் ஒரு சாதாரண காசே கிடையாதுங்க. வந்து இன்றைக்கி வளர்ந்து கொண்டு வர வர ஒரு ஹீரோ அடுத்த ஒரு படம் இட்டு கொடுத்தோன்னா அடுத்த படத்தில் சர்வசாதாரணமாக பத்து கோடி எனக்கு சம்பளம்னு கேட்கும்பொழுது ஒரு சாமானியன், ஒரு வெயிலில் ஒரு ஒரு ஏரி வேலை செய்கிறவன் அவனுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா, அவனுடைய மனசுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் நீங்கள் ஆயிரம் கதை சொல்லலாங்க, நான் இவ்வளோ காலம் உழ உழ உழைச்சோம், இவ்வளோ சினிமாவில் நான் கஷ்டப்பட்டேன், யார் தான் கஷ்டப்படல வந்துட்டீங்க நீங்கள். நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு சாமானியன் இடத்துல கேட்கும்போது ஒரு செய்தி படிக்கிறான், ஒரு சேனலில் வந்து பார்க்குறான்னா, இப்பா பத்து கோடியா இந்த ஆளுக்கு அப்படின்னு மனசு கேட்கும் பொழுது நம்ம ஒரு முந்நூறுரூவாய்க்கு காலையிலேருந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஏரி வேலைக்கு வெயிலில் இதுவாக இருக்கணும், ஒரு கொளுத்து வேலை செய்கிறவன் என்ன பண்ணுவான்? அது ஆனால் பாய்ங்களா இவ்வளோ நேரம் இப்போ பகலில் வேறு அவங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடாதுன்னு கொண்டு வந்திருக்காங்க. அவனுடைய சா அந்த மனநிலை என்னவா மாறும்? அது அப்போ என்ன தோணும் வந்து, ஐயோ நாற்பத்தெட்டு கோடி தானேயா, நீங்கள் கொடுத்துட்டு போகலாமே, நீங்கள் கட்டிட்டு போகலாமே, நீங்கள் அந்த கட்டடத்துக்கு நீங்கள் தானே பொறுப்பு, உங்களுடைய கட்டடம் தானே. ஒரு கடலை மிட்டாய் சிறு வியாபாரிகள் சங்கம், அவங்க ஒரு கட்டணம் கட்டுறாங்க. அதுதானே அந்த கடலை மிட்டாய் சிறு வியாபாரிகள் சங்கத்தினுடைய கட்டடம் அவங்க தானே. அது வந்து ஆளுக்கு என்னாச்சு, நீங்கள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, இந்த கட்டடத்தை நம்ம கட்டுவோம், அதுதானே நியாயம். வந்து நடிகர் சங்கம் யார்? உங்களுடைய கட்டடம் தானே. அதான் யார் என்ன என்ன எந்த லெவலில் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல வந்து உண்மையாகவே வந்து.
சார், இப்போ தனுஷ் அவர்கள் அந்த ஒரு கோடி ரூபா கொடுத்தப்போ பாராட்டுகள் எந்த அளவுக்கு வந்திருக்கோ அது மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சு. என்னன்னா அவங்க திருப்பி திருப்பியும் வர்றது அந்த ஒரு விஷயம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு வந்து தனுஷ் அவர்கள் வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே நடிகர் சங்கத்துடைய கட்டட பணிகள் அப்படிங்கிற போது எவ்வளோ நாள் இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஒரு இமேஜை மறைக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்றாங்களே நடிகர்கள் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்களே சார்.
எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டாப்லே, நாம் என்ன வந்து இதுவான்னா அவரே கொடுத்த போது அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், ஆய ஒரு கோடியே ஒரு ரூபான்னு கொடுத்துருந்தா இதுவாக இருந்திருக்கா, ரைட்டு இது ஒன்று ஆமாம், ஒரு கோடியே ஒரு ரூபான்னு கொடுத்துருக்கணும்.
மொய் வைக்கிற மாதிரி.
இதெல்லாம் விஜயகாந்த் இதெல்லாம் நேற்று மறைஞ்சு போச்சுங்க. அது வந்து அந்த நேரம் விமர்சனமாக பேசப்பட்டது. சினிமா வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம். அது ஈஸியாக வந்து அது அது உள்ளே இருக்கிறவங்களுக்கே தெரியும். அது அதெல்லாம் க அந்த கை சாப்பிட்ட கை ஈரம் காயறதுக்கு முன்னாடி அந்த நன்றியை மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதிலிருந்து ஒரு சிலர் யாராவது ஒருத்தர் மாறி அந்த நன்றியை நினைத்திருக்கிறவர்கள் அந்த நன்றியை இதுவாக விஜயகாந்த் மாதிரியான ஒரு நபர்கள், அதனால தான் இன்றைக்கி வந்து அவரை வந்து போற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து இதெல்லாம் சர்வசாதாரணமான ஒரு விஷயம். இது வந்து என்ன சொல்கிறது, ஈகோ, நான் பெரியவனா நீ பெரியவனா, யார் அதிகம் சம்பளம் வாங்குறான், யார் இதுவாகுது, இந்த அதாவது வந்து அரசியலை தாண்டி மிகப்பெரிய அரசியல் உள்ள ஒரு பகுதி வந்து சினிமா. வந்து வடிவேல் சொன்னது தான், கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குது, உண்மைதான் அது வந்து. அப்படியாப்பட்ட இடத்துல இது எல்லாம் சர்வசாதாரணமான ஒரு விஷயம் அது.
எப்படியோ சார் பல நாட்களாக பஞ்சாயத்து போ- போயிட்டு இருந்த அந்த நடிகர் சங்கம் இப்படி ஒரு ஒரு இடத்துல ஆளாக வந்து கொடுத்து எப்படியோ ஒரு கட்டத்தில் சரியாயிருச்சு அப்படின்னா, இப்போ செந்தில் அவர்கள் விஜயகாந்த் அன்னைக்கு சொன்ன மாதிரி திருப்பியும் அந்த மாதிரி ஒரு நிலை வராமல் இருக்கிறதுக்கு நிறைய சாத்தியம் நினைக்கிறேன். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.